வணக்கம். சவுத் இந்தியா நியூஸ் செவன் முக்கிய செய்தி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். விரிவான செய்தி. பத்து ரூபாய் இயக்கத்தின் மூலம் மாநில துணை பொதுச் செயலாளர் மருத்துவர் முருகன் அவர்களின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் திரு மருத்துவர் நல்வினை விசுவராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் கே யு பாஸ்கர், கஹி சதீஷ்குமார் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கலந்து கொண்டார். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து பத்து ரூபாய் இயக்கத்தின் மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கு கலந்து கொண்டு சிறப்பித்தன. South India News Tamil seven செய்திக்காக சார்லஸ்.
நண்பர்களே, உயர்ந்தபட்சமாக இந்த அத்திவாக்கம் கிராமத்திலே மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஜமாபந்தி கூட்டம் நடக்கின்றது. வருவாய்த்துறையுடைய உயர் அதிகாரி தகவல் மனுக்களுக்கு உரிய காலக்கெடுவில் நியாயமான, நேர்மையான, சரியான தகவலை வழங்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலிலே நீதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த கோரிக்கைகளை, பொதுமக்களின் கோரிக்கைகளை, பொது கோரிக்கைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் பதில் கிடைக்காத சூழ்நிலை செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே மிக சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பத்து ரூபாய் இயக்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை தம்பி முருகன் அவர்களே, வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில இளைஞரணியின் துணை செயலாளர் மணிகண்டன் அவர்களே, போராட்டத்தை துவக்கி வைத்து எழுத்துரையாற்றியிருக்கக்கூடிய சம உரிமை வழக்கறிஞர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளரும் பத்து ரூபாய் இயக்கத்தின் தமிழக இணை ஒருங்கிணைப்பாளருமான பி அசோக்குமார் அவர்களே, பத்து ரூபாய் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் புகழேந்தி அவர்களே, திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளர் தம்பி கவியரசு அவர்களே, மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் குமார் அவர்களே, நந்தகோபால் அவர்களே, இளைஞரணியுடைய தலைவர் கார்த்திக் ராஜ் அவர்களே, திருப்போரூர் ஒன்றிய செயலாளர் ஆனந்தன் அவர்களே, தாமஸ்மலை ஒன்றிய துணை செயலாளர் அமிர்தராஜ் அவர்களே, நன்றி நிகழ்வுக்கு காத்திருக்கும் ஆர் டி பிரதாப் அவர்களே, மாவட்ட சட்ட ஆலோசகர் அன்பு தம்பி கொரோனா ஞானமூர்த்தி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்துடைய செயலாளர் இருமான அந்த கணக்குகளை ஆய்வு செய்கின்றார் என்று ஒரு கணக்கு சொல்லுகின்றார்கள். ஆனால் அத்திவாக்கம் கிராமத்திலே ஆவணங்கள் காணாமல் போயிருக்கின்றது, களவு போயிருக்கின்றது. ஆவணங்களே இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் ஜமாபந்தி கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே இவர்கள் என்ன கணக்கு வழக்கு பார்த்தார்கள், என்ன வருவாய் தீர்வு கொடுத்தார்கள், என்ன ஆவணங்களை பார்த்தார்கள் என்று அவர்களுக்கும் தெரியாது. வருவார்கள், ஜமாபந்தி கூட்டம் நடத்துவார்கள், பயணப்படி பெற்றுக் கொள்வார்கள், டிஏடியை வாங்கிக்குவாங்க, டீமிக்ஸை சாப்பிட்டுக்குவாங்க, கிளம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்று வரை விடுதலை பெற்ற நாள் முதல் இன்று வரை நடக்கூடிய எந்த ஜமாபந்தியிலும் அத்திவாக்கம் கிராமத்தினுடைய ஆவணங்களை நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் எந்த அதிகாரியும் கண்டுபிடிக்கவில்லை. தமிழக அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கின்றது, தமிழகத்துடைய ஆளுநர் உத்தரவு போட்டிருக்கின்றார், உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கின்றது. ஆனால் இவை அனைத்துமே அத்திவாக்கம் கிராமத்துடைய தொடர்பாக போட்ட அனைத்து உத்தரவுகளும் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் தூக்கி ஏரியிலே போட்டுவிட்டு, குப்பையிலே போட்டுவிட்டு அதன் மீது உட்கார்ந்து கொண்டு
இயக்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரினுடைய நிர்வாக சீர்கேடை கண்டித்து பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று வருகை தந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஆட்சியினுடைய ஆர்வலர் அண்ணன் நல்வினை விஸ்வன்ராஜ் அவர்களே, இந்த கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஆர்டியினுடைய ஆர்வலர்களுடைய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டிலே நாம் கொடுத்திருக்கின்ற மனுக்கள் மீதான நடவடிக்கை.
கல்குவாரிக்கு எதிராக போராடி தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்கின்றார் ஜாஃபர் அலி என்கின்ற சமூக ஆர்வலர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரிலே கனிம வள கொலை கொள்ளைக்கு எதிராக போராடி சமூக விரோதிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த மாவட்ட காவல்துறை அந்த வழக்கை விபத்து வழக்காக, சாதாரண ஒரு விபத்து வழக்காக ஜோடித்து குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தது. தமிழகம் முழுவதும் சமூக ஆர்வலர்கள் நடத்திய கடுமையான போராட்டத்தின் விளைவாக, எதிர்ப்பு குரலின் விளைவாக கொலை வழக்காக மாற்றப்பட்டு குற்றவாளிகள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தேசத்தினுடைய இயற்கை வளங்களை காப்பாற்றுவதற்காக, சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்காக, சட்டத்தை காப்பாற்றுவதற்காக, நியாயத்தை காப்பாற்றுவதற்காக புதுக்கோட்டை கீரனூரிலே இன்னுயிர் நீத்த நம்முடைய சமூக போராளி ஜாஃபர் அலி அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவோம். ஒரு நிமிடம் மௌனம் சாதிப்போம்.
போராட்டத்தின் மீது பத்து ரூபாய் இயக்கத்திற்கு எப்பொழுதும் நம்பிக்கை கிடையாது. உங்களை எல்லாம் இப்படி வெயிலிலே நிற்க வைத்து வெயிலிலே வறுத்தெடுத்து நமக்கு பொருளாதார இழப்பை உருவாக்கி ஒரு நாள் வேலை கெடுத்துக்கிட்டு இந்த அலுவலகத்தின் வாசலிலே முழக்கமிட வேண்டும், போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் பத்து ரூபாய் இயக்கத்திற்கு கிடையாது. நாங்கள் சட்டத்தை நம்புகின்றோம், சட்டத்தை நம்புகின்றோம், சட்டத்தை நம்புகின்றோம். சட்டத்தின் மூலமாக, இந்த அதிகார மையத்தின் மூலமாக, நீதிமன்றங்களின் மூலமாக, இந்த அரசு அலுவலகத்தின் மூலமாக நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் சட்ட ஆயுதம் ஏந்தி பேனாவை ஆயுதமாக எடுத்து சட்டத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எங்களை போராட்ட களத்திலே நிறுத்தியது இந்த மாவட்ட நிர்வாகம். இங்கே இருக்கக்கூடிய செயல்படாத அதிகாரிகள் எங்களை கொண்டு தெருவிலே நிறுத்தியிருக்கின்றீர்கள். எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் இங்கே உண்ணாவிரத போராட்டமாக முழக்கமிட போற கூடக்கூடிய கூடி கலையக்கூடிய போராட்டமாக இருக்காது. எங்களுடைய போராட்டம் அடுத்த கட்ட போராட்டம் தமிழக முதலமைச்சரை சட்டமன்றத்திலே முற்றுகையிடக்கூடிய மிக கடுமையான போராட்டமாக இந்த மாவட்டத்துக்கு நெருக்கடியை உருவாக்கக்கூடிய அளவிலே சட்டமன்ற வாசலிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சரை முற்றுகையிட்டு செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் செத்து போய்விட்டது, நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லக்கூடிய கடுமையான போராட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழலை இந்த மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் உருவாக்க கூடாது என்கின்ற கோரிக்கையினை வலியுறுத்தி போராட்ட வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உறங்குபவர்களாக தூங்குபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தகவல் உரிமை சட்டத்தில் வழங்கப்பட்ட மனுவிற்கு தகவல் உரிமை சட்டத்திலே இந்திய குடிமகன் மனு கொடுத்தால் முப்பது நாட்களில் தகவலை வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கின்றது. இந்தியா முழுவதற்கும் சட்டம் நடைமுறையிலே இருக்கின்றது. ஆனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் முப்பது நாட்களில் பதில் வழங்காத மனுக்கள் தொண்ணூறு விழுக்காடு என்கின்ற அளவிற்கு மிக மோசமான நிலைமை இருக்கின்றது. இன்றைக்கு திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு குறை இருக்கின்றார். திங்கள் தின குறை தீர்ப்பு கூட்டத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் நடத்தி கொண்டிருக்கின்றார். இங்கே நானூறு ஐநூறுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரை நேரிலே சந்தித்து மனு கொடுக்கின்றார்கள். மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், மூதாட்டிகள், பெரியவர்கள் எல்லோரும் மாவட்ட ஆட்சியரிடம் கூட மனு கொடுத்தால் குறை நிவர்த்தி செய்யப்படும், கோரிக்கை நிவர்த்தி செய்யப்படும், தங்களுக்கு நல்லது நடக்கும் என்று மனு கொடுக்கின்றார்கள். அருமை மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களை நம்பி ஐநூறு பேர் மனு கொடுக்கின்றார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் போண்டா கட்டத்துக்கு தான் போவதே தவிர, வடக்கு தான் போவதே தவிர நடவடிக்கை எடுப்பதற்கு செல்லாமல் இருப்பது வருத்தமானதாக இருக்கின்றது. ஒரே ஒரு கேள்வியை இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக கேட்க விரும்புகின்றோம். இந்த மாவட்டத்திலே ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம நிர்வாக அலுவலருக்கு மனு பெறக்கூடிய மனுவிற்கு மனுவை பெற்று மனுவிற்கு தீர்வு சொல்லக்கூடிய அதிகாரம் கிராம நிர்வாக அலுவலருக்கு இருக்கின்றது, வருவாய் ஆய்வாளருக்கு இருக்கின்றது, வட்டாட்சியருக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு தாலுகா அளவிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் மனுவை பெற்று பொதுமக்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய, தீர்த்து கொடுக்கக்கூடிய, ஆறுதல் சொல்லக்கூடிய, நிவாரணம் சொல்லக்கூடிய நிலைமையிலே இருக்கின்றார்கள். அதற்காக தான் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இந்த மாவட்டத்திலே எந்த அதிகாரியும் வேலை செய்யாததால், இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய எந்த ஒரு அதிகாரியும் சரியாக வேலை செய்யாதனுடைய விளைவு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்கு ஐநூறுக்கும் மேற்பட்டவர் வருகின்றார்கள் என்றால் அது மாவட்ட ஆட்சியரின் சாதனை கிடையாது. மாவட்ட நிர்வாகம் செத்து போய்விட்டது என்பதை பாமர மக்கள், எளிய மக்கள் இந்த மாவட்ட ஆட்சியிடம் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இங்கே அருமை மரியாதைக்குரிய மீனவ சமுதாயத்தை சார்ந்த செல்லம்மாள் மிக தெளிவாக சொன்னார். உங்ககிட்ட மனு கொடுத்தா ராசா கிட்ட சொல்லுவாங்க, ராசா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே செருப்பு அடிச்ச மாதிரி இருந்தது. இந்த அதிகாரிகளை ராஜா என்று நம்பி கிராம மக்கள், எளிய மக்கள் இருக்கின்றார்கள். இந்த ராஜாக்கள் கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு வேலை செஞ்சாங்கன்னா எங்களுக்கு நடுத்தெருவிலே நின்று போராடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடாது. முன்னாடி எனக்கு முன்னே பேசிய பத்து ரூபாய் துறை தலைவர் தலைவர் சொன்னார்கள்.
நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டமானது இன்னும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாமதப்படுத்தாமல் ஆட்சி ஆர்வலர்கள் கொடுத்திருக்கின்ற புகார் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து எமது நல்வினை விஸ்வராஜ அண்ணன் பொதுச் செயலாளர் தலைமையில் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம். நடவடிக்கை எடுக்கும் வரை சாகவிரும் உண்ணாவிரதம் இருப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நூத்தி எழுபதாவதுடைய அத்திவாக்கம் கிராமத்தினுடைய முறைகேடான பதிவுகளை, அரசு நிர்வாக பதிவுகளை சரி செய்ய வேண்டும். இங்கே தலைமை நிர்வாக இயக்குனர் அவர்கள் ஆணை பிறப்பித்தும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஏன் இன்னும் தாமதப்படுத்த வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்களை மற்ற இனத்தவர்கள் கையகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சம நிலம் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவே ஒதுக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் பஞ்சம நிலம் எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்களோ அந்த நிலங்களை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து உடனடியாக அந்த மக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ந்து இந்த போராட்டம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழக எங்கும் உள்ளாட்சியில் நடக்கின்ற ஊழல்கள் வசிக்க குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு லஞ்சம் என்ற பெயரில் பணம் கொடுத்தால்தான் நாங்கள் பட்டா கொடுப்போம் என்பது உள்ளாட்சி நிர்வாகம் மோசமான ஊழலினுடைய பெருகி போயிருக்கிறது. அதை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை சீர் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, விஓக்கள், வில்லேஜ் கிராமத்தினுடைய நிர்வாக அலுவலர்கள் அவர் அந்தந்த கிராமத்திலே தங்கி அந்த கிராமத்தை வளர்ச்சிக்காகவும் கிராமத்தினுடைய கோருகின்ற கிராம அரசுகள் அந்த ஆவணங்களை உடனடியாக பொதுமக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கிராமத்திலே அவர்கள் தங்கி பணிபுரிய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தும் இன்று வரையில் அந்தந்த கிராமத்தில் மாவட்டத்தினுடைய கிராம நிர்வாகர்கள் தங்குவது இல்லை. அது தங்குவதற்கான உடனடி நடவடிக்கை தேவை. ஆய்வு செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒவ்வொரு கிராமமாக ஆய்வு செய்து குழுக்கள் அமைத்து ஆய்வு செய்து அந்த கிராமத்தினுடைய நிர்வாக அலுவலர் தங்கவில்லை என்றால் உடனடியாக நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதனை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இன்னும் குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட ஓர் மாதம் முப்பது நாட்கள் அவகாசம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்தந்த கிராமத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதிலும் அந்த கிராமத்தில் நிர்வாக அலுவலர் தங்கவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் இங்கே இதே பகுதியில் உண்ணாவிரதம் இருப்போம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகையால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆர்டிஐ மனுக்கள் பொது பொதுனுடைய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை தேவை. அத்திவாக்கத்து நூத்தி எழுபதாவது அத்திவாக்க கிராமத்தினுடைய பதிவேடுகள் சரி செய்ய வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய நமதுடைய பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். வெல்க வெல்க, ஊழலை ஒழிக்க அனைவரும் ஒன்றுபடுவோம். ஊழல் இல்லாத இந்திய தேசத்தை உருவாக்குவோம். ஒழிப்போம், ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம். சரி செய்வோம், சரி செய்வோம், உள்ளாட்சி நிர்வாகம் சரி செய்வோம். ஜெய் ஹிந்த். இதையெல்லாம் சீர் செய்யப்பட வேண்டும். ஊழல் இல்லாத உள்ளாட்சி நிர்வாகம் ஏற்பட வேண்டும் என்றால் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தில் நடக்கின்ற ஊழலுக்கான ஊழல் மீதான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, நாங்கள் வாழ்கின்ற பகுதியிலும் கூட உள்ளாட்சியில் அங்கே நத்தம் புறம்போக்கு, அது மட்டும் இல்லாத தரிசை புறம்போக்கு, கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களை அங்கே உள்ளாட்சியில் இருக்கின்ற சில அரசியல் தலைவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து ஏழைகளுக்காக கொடுக்காமல் அவர்களுடைய தேவைகளுக்காகவே அந்த சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அதற்காக உள்ளாட்சி நிர்வாகத்தில் நாங்கள் வேங்கைவாசல் பகுதியின் சார்பாக பஞ்சாயத்து கூட்டத்திலே பல மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். எந்த மனுக்கள் மீதான இன்று வரையில் நடவடிக்கை எடுக்காமல் தாமதம் செய்து கொண்டிருக்கிறது இந்த மாவட்ட ஆட்சியருடைய நிர்வாகம். உடனடியாக நாங்கள் கொடுத்த மனுக்கள் மீதான நடவடிக்கை உடனடியாக எடுத்து தீர வேண்டும் என்பதான இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நானூறு கோடிக்கு மேலே ஒரு தனிப்பட்ட நபர்கள் தன் சுயநலத்திற்காக, அவருடைய தேவை வளர்ச்சிக்காக மக்களுக்கு தேவைப்படுகின்ற பொது சொத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார் என்றால், இதை விட நாங்கள் ஆதாரபூர்வமாக மனுக்கள் அளித்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர்கள் இன்று வரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. உள்ளாட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. உள்ளாட்சி நிர்வாகம் நடவடிக்கை இல்லை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் சட்டத்தின் வாயிலாக உயர்நீதிமன்றத்தினுடைய நாட நேரிடும். அதற்கான அவர்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறோம். அந்த நடவடிக்கை கால அவகாசத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உடனடியாக நாங்கள் சட்ட ரீதியாக போராடுவோம் என்றும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு கிராமங்களிலும் சரியான முறையில் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டாக்கள்.